வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா நோக்கி செல்லும் பயணங்களால் தொடரும் மரணங்கள், இரண்டு சடலங்கள் மீட்பு. லக்சம்பர்கிலிருந்து பாரிஸ் ரயில் நிலையத்துக்கு ரயிலில் வந்திறங்கியவர் கைது. சானியா டிவைன் பாடல்களால் ஈர்க்கப்பட்ட நாயின் நுரையீரலில் இருந்த ஐந்து சென்டிமீட்டர் புல். ஜெனீவாவில் நான்கு புள்ளி இரண்டு ஆறு மில்லியன் பிராங்குகளுக்கு ஏலம் போன பதினெட்டாம் நூற்றாண்டு வைர நெக்லஸ். டென்மார்க் நாட்டை தாக்கும் குளிர் மற்றும் பனி. தெற்கு ஸ்பெயினில் வெள்ளப்பெருக்கினால் மக்கள் இடப்பெயர்வு. ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் புதிய அழுத்தம். ரஷ்யா மீது உக்கிரமான முடிவெடுக்க தயாராகும் உக்ரைன், ட்ரம்ப் கையில் இறுதி முடிவு. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியா நோக்கி செல்லும் பயணங்களால் தொடரும் மரணங்கள், இரண்டு சடலங்கள் மீட்பு. பிரித்தானியா நோக்கி செல்ல முயற்சித்த இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வாரத்தில் பிரான்சின் பாதுக்கலை கடலில் இருந்து இரு சடலங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வாரம் மேலும் இரு சடலங்கள் மீட்கப்பட்டன. பாதுக்கலை மாவட்டத்தின் இரண்டு கடற்கரைகளில் இருந்து சடலங்கள் செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டன. குறித்த இரு சடலங்களும் மிகவும் சேதமடைந்த நிலையில் இருந்ததாகவும் அவர்கள் கடந்த அக்டோபர் மாதம் பிரித்தானியா நோக்கி பயணித்த படகில் பயணித்து பலியானவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த பயணத்தின் போது மூவர் உயிரிழந்ததாகவும் பலர் கடலில் மூழ்கி காணாமல் போயிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் இருவரது சடலங்களே தற்போது கரை ஒதுங்கி உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லக்சம்பர்கிலிருந்து பாரிஸ் ரயில் நிலையத்திற்கு ரயிலில் வந்திறங்கியவர் கைது. லக்சம்பர்கிலிருந்து பாரிஸ் ரயில் நிலையத்திற்கு ரயிலில் வந்திறங்கிய இருபத்தாறு வயதுடைய ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபருக்கு ஐரோப்பிய ரீதியிலான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. கடந்த வாரத்தில் லக்சம்பர்கில் உள்ள பெண் ஒருவரது வீட்டில் ஆயுத முனையில் கொள்ளையிடப்பட்டுக் கொண்டு பிரான்சுக்குள் தப்பி ஓடி வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் அவர் நான்சி நகருக்கு வருகை தந்ததாகவும் அதன் பின்னர் அங்கிருந்து அடுத்த ரயிலில் பத்தாம் வட்டார நிலையத்திற்கு வந்தடைய அங்கு வைத்து போலீசார் அவரை கைது செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதின் போது அவரிடம் இருந்த நகை, பணம் மற்றும் கஞ்சா போன்றவை மீட்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் அவரை தடுத்து வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சானியா டிவைன் பாடல்களால் ஈர்க்கப்பட்ட நாயின் நுரையீரலில் இருந்த ஐந்து சென்டிமீட்டர் புல். இங்கிலாந்தில் பாடகி சானியா டிவைன் பாடல்களால் ஈர்க்கப்பட்டு உடன் பாடி பிரபலமான ஜாக்ஸ் என்ற நாய் திடீரென பாடுவதை நிறுத்திய போது நுரையீரலில் பாதிப்பு இருப்பதை கண்டுபிடித்ததாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். Man I feel like a woman மற்றும் don't impress me much போன்ற பாடல்களை கேட்டால் சேர்ந்து பாடும் பார்டர் கோலி வகை நாய் அண்மையில் அமைதியாக இருந்துள்ளது. இதனை அடுத்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது நாயின் நுரையீரலில் ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு புல்விதை இருப்பதை மருத்துவர்கள் கண்டுபிடித்து அகற்றினர்.
ஜெனீவாவில் நான்கு புள்ளி இரண்டு ஆறு மில்லியன் பிராங்குகளுக்கு ஏலம் போன பதினெட்டாம் நூற்றாண்டு வைர நெக்லஸ். ஜெனீவாவில் பதினெட்டாம் நூற்றாண்டு வைர நெக்லஸ் நான்கு புள்ளி இரண்டு ஆறு மில்லியன் பிராங்குகளுக்கு ஏலத்தில் விற்கப்பட்டது. ஏறக்குறைய ஐநூறு உயர் கரட் வைரங்களை கொண்ட பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நெக்லஸ் நேற்று ஜெனீவாவில் ஏலத்தில் விடப்பட்டது. இதன்போது நான்கு புள்ளி ஐந்து ஐந்து மில்லியன் யூரோக்களுக்கு ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளது. நெக்லஸ் ஒரு தனியார் சேகரிப்பில் இருந்து வந்தது. இது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக தற்போது பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. ஏலத்தின் போது நெக்லஸ் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு ஏலத்தில் விற்கப்பட்டது. வரிகள் மற்றும் தரகு பணத்துக்கு பின்னர் நான்கு புள்ளி இரண்டு ஆறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக அதன் விலையை அடைந்தது. இந்த நெக்லஸ் ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் மரபுரிமையாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் கிங் ஜார்ஜின் முடிசூட்டு விழா மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் அவரது மகள் ராணி இரண்டாம் எலிசபெத்தின் முடிசூட்டு விழாவில் இந்த நெக்லஸ் அணியப்பட்டிருந்தது. டென்மார்க் நாட்டை தாக்கும் குளிர் மற்றும் பனி. டென்மார்க்கில் இப்போது குளிர் அதிகமாக உள்ளதுடன் பனி பொழியலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டென்மார்க் வானிலை மையம் புதிய மாதாந்திர முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை நீட்டிக்கும் என்று வானிலை மையம் எழுதுகிறது. பிரிட்டன், வடகடல் மற்றும் டென்மார்க் மீது குளிர்ந்த காற்று இழுக்கப்பட்டு ஈரமான மற்றும் குளிர்ந்த வாரத்தை கொண்டு வரும். இரவில் உறைபனி ஏற்படும் அபாயம் உள்ளது. பகல் நேர வெப்பநிலை நான்கு முதல் பத்து டிகிரி வரை இருக்கும். அடுத்த வாரமும் குளிர்கால மழை பெய்யலாம். இந்த நிலையில் வெள்ளை கிறிஸ்துமஸ் ஏற்படுமா என கேள்வி எழுந்துள்ளது. இருப்பினும் டிஎம்ஐ அடுத்த முன்னறிவிப்பு வெளிவரும் வரை பதிலுக்காக காத்திருக்க வேண்டும் என அறிவித்துள்ளது. தெற்கு ஸ்பெயினில் வெள்ளப்பெருக்கினால் மக்கள் இடம்பெயர்வு. தெற்கு ஸ்பெயினின் கோஸ்டா டெல் சோல் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது இருப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மலாக்கா மற்றும் வடகிழக்கு கட்டலோனியா ஆகிய பகுதிகளில் இன்றைய தினமும் மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எதிர்ப்பு கூறியிருக்கிறது. அத்துடன் அங்குள்ள முக்கிய சுற்றுலா வலயங்களிலும் வெள்ளப்பெருக்கு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சில வாரங்களுக்கு முன்னர் ஸ்பெயினின் கிழக்கு வலன்சியா பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக இருநூற்று இருபதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் புதிய அழுத்தம். ஒத்துழைக்க மறுப்பதாக குறிப்பிட்டு அடுத்த வாரம் ஐநா அணுவாயுத கண்காணிப்பு குழுவில் ஈரானுக்கு எதிராக ஒரு புதிய பிரேரணையை முன்னெடுக்க ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் ஜனவரியில் அவர் பொறுப்புக்கு வர உலக நாடுகள் காத்திருப்பதாகவும் தூதரக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் முன்வைக்கும் பிரேரணையால் ஈரானுடனான தூதரக உறவுகள் மேலும் மோசமடையும் என்றே கூறப்படுகிறது. அணு உலைகளுக்கு தொடர்பிலான பகுதிகளில் காணப்படும் யுரேனியம் தடயங்கள் தொடர்பில் விளக்க ஈரான் தொடர்ச்சியாக தோல்வியடைந்து வருகிறது. மேலும் ஈரானின் அணுசக்தி செயற்பாடுகளுக்கு புதிய கட்டுப்பாடுகளை ஒப்புக்கொள்ள பேச்சுவார்த்தை முன்னெடுக்க மீண்டும் கட்டாயப்படுத்துவதே ஐரோப்பிய நாடுகளின் நோக்கமாக உள்ளது. இதனால் சர்வதேச தடைகளில் இருந்து விலக்கு அளிப்பதாகவும் ஐரோப்பிய நாடுகள் உறுதியளித்துள்ளன. மேலும் ஈரானுக்கும் அதன் அண்டை நாடுகளுக்கும் இடையிலான மோதலின் அபாயத்தை அதன் அணுசக்தி திறன்களை குறைப்பதன் மூலம் எளிதாக்க மேற்கத்திய நாடுகள் முயற்சிகளை முன்னெடுத்துள்ளன. ரஷ்யா மீது உக்கிரமான முடிவெடுக்க தயாராகும் உக்ரைன், ட்ரம்ப் கையில் இறுதி முடிவு. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு எதிராக செயல்பட தொடங்கினால் ரஷ்யா மீது உக்கிரமான முடிவெடுக்க இருப்பதாக உக்ரைன் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனால் சில மாதங்களில் அணு ஆயுதங்களை உருவாக்க முடியும் என குறிப்பிட்டுள்ள நிபுணர்கள் தரப்பு அது டொனால்டு ட்ரம்பின் ஆட்சியின் செயல்பாட்டை பொறுத்து அமையும் என்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தில் ஜப்பானின் நாகசாகியில் பயன்படுத்தப்பட்ட அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சொல்ல முடியாத அளவுக்கு சேதத்தை உக்ரைனால் ரஷ்யாவில் ஏற்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளனர். உக்ரைன் ராணுவ அதிகாரிகள், உளவு அமைப்புகள், ராணுவ நிபுணர்கள் குழு ஒன்று விரிவான திட்டம் ஒன்றையும் இது தொடர்பில் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சருக்கு பகிர்ந்துள்ளனர். ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரில் அணுகுண்டு பயன்படுத்தப்பட்டால் அது இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல, முழு மனித இனத்திற்கும் வாழும் பூமிக்கும் முழுமையான பேரழிவாக மாறக்கூடும் என அஞ்சப்படுகிறது.